Welcome to Sathiyam Krishnan. நம்ம சேனலில் வந்து நிறைய அஜான ப்ராடக்ட் இருக்குது. அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, என்னோடய நம்பர் அதில் இருக்குது. புதுசாக ஒரு ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அது வந்து நிறைய பேர் வாங்கி சூப்பரான ரிவ்யூ இருக்குது. டைம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு லேகியம் ஒன்று கொடுத்துட்ருக்கோம். சப்போஸ் யாருக்கும் வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ப்ளோ ஜாப் பண்ணுறது ஏன் ஒரு சில பெண்களுக்கு பிடிக்க மாட்டுது அப்படின்ட்டு பார்ப்போம். ப்ளோ ஜாப் பண்ணுறது ஒரு சில பேருக்கு தெரியாது. அதை வந்து எப்படி பண்ணுறதுன்றதை சொல்லித்தரதுக்கு லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நேற்று போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து என்னென்னா எப்படி வந்து அதை ஏன் பிடிக்க மாட்டுது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, தெரிஞ்சும் அதை பண்ணாமல் இருக்கிறது மிக முக்கியமான காரணம் ஆண்கள் மட்டும்தான். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அனுபவம் கிடையாது. அவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாதனால தப்பு தப்பாக பண்ணுறதுனால இவனுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனாலே அவங்க வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம சரியாக பண்ணலைன்னா இவன் எதாவது திட்டுவானோ போவானோ வருவானோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு வேணாம் அப்படின்ட்டு விட்டுருவாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன, க்ளீனாக வச்சுக்கிறது கிடையாது. ஸ்மெல் வரும். சில பேர் வந்து ஃபோர் ஸ்கின் இருக்கும், அதில் வந்து அழுக்கு ஏதாவது இருக்கும், அது வந்து ஒரு மாதிரி கவுச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து பார்க்காம க்ளீன் பண்ணாம விட்டுறதுனால அந்த ஸ்மெல் வர்றதுனால அவங்களுக்கு வந்து அன்ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து சப்ப மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிடுவாங்க. அடுத்த விஷயம்னா முடி. இப்போ ஷேவிங் ஒழுங்காக பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா முடி போய்ட்டு மூக்கில் ஏறும். ஓகேவா? நம்மளே நக்கக்குள்ளே முடி ஏறிச்சு அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இதுக்கே வந்து பெண் உறுப்பில் இருக்க முடி வந்து ஆண்களுக்கு ஏறுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஆனால் ஆண் உறுப்பில் இருக்கிறது ஈஸியாக ஏறும். அதெல்லாம் முடி வந்து ஏறிச்சு அப்படின்னா இரிட்டேஷனாக இருக்கும். முடி பட்டுச்சுன்னா கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்கும். சில பேருக்கு பிடிக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. மூணாவது விஷயம் வந்து ஸ்வெட்டிங் ஸ்மெல்லு. ரொம்ப நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா we type ஜட்டி தான் நிறைய பேர் போடுவீங்க. அதனால் வந்து வேர்வை வாடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை வந்து மோந்துக்கிட்டே சப்புறதுன்றது ரொம்ப கஷ்டம். யோசிச்சு பார்ப்போம், வாயில் வந்து ஆண் உறுப்புக்குள்ளே மூக்கால் தான் மூச்சு விட்டாகணும். சரியா? அப்போ வந்து ஈஸியாக வந்து அந்த ஸ்மெல் வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிறது, வேர்வை ஸ்மெல் இல்லாமல் வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், ரொம்ப போட்டு திணிக்கக்கூடாது. தொண்டை வரைக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிடிச்சிட்டு வச்சு சறுக்கு சறுக்கு நாலு சொரு சொருனிங்கன்னா கொமட்டிக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா போக போக அவங்க வந்து பழகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஈஸியாக சப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னாக்கா, விந்து வந்து குடிக்க சொல்கிறது. இது வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகாது. ஓகேவா? அது யூரின் பாத்துலேருந்து வர்றதுனால ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. இது வந்து பிடிக்கலன்னா அவங்கள கம்பல் பண்ணக்கூடாது. நான் முக்கியமான விஷயமே இதுதான். காமத்தில் வந்து கம்பல் பண்ணிங்க அப்படின்னா அது ஒரு இடத்துல வெறுப்பை உண்டு பண்ணிடும். அது தெரியாமல் நம்ம பையில என்ன பண்ணுவானுங்கன்னா, ரொம்ப நேரம் போட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் கட்டி அடிக்கிறதுனால ஒரு இடத்துல அவங்களுக்கு வெறுத்து போய் எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காதுன்னு ஒதுங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.